கார்த்திக் ரேவதி சீரியலை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாட்டி சீர்வரிசை கொண்டு வந்திருக்காங்க. சந்திராவும் சாமுண்டீஸ்வரியும் ரொம்பவே அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி வெளியில் போன அனுப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி எதுவும் பேச முடியாமல் அமைதியாக கோயிலில் வந்து அழுதுகிட்டு இருக்காங்க.
மக
மருமக, பேத்தி, பேரன் எல்லாரும் இருந்து நான் இப்போ அனாதையாக நிற்கிறேன். பேட்டியோட கல்யாணத்தை கூட பார்க்க முடியாத பாவியாக போயிட்டேன்னு கோயிலில் அழுதுகிட்டு இருக்கிறாங்க பரமேஸ்வரி பாட்டி. சந்திரா எப்படியோ இந்த கிழவியை மண்டபத்தை விட்டு வெளியே அனுப்பிச்சாச்சு. இவளை இனிமேல் அண்டவே விடக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. பரமேஸ்வரி பாட்டியை சந்திரா ரொம்பவே கேவலமாக பேசிடுறாங்க. இதை கேட்ட ராஜராஜன் போனதும் சந்திராவை ஓங்கி பலார் பலார்னு அறையிறாங்க. இதை பார் சந்திரா, இனிமேல் எங்கள் அம்மாவை பற்றி இப்படி தப்பு தப்பாக பேசினா இனிமேல் சும்மா இருக்க மாட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி மறுபடியும் அரைஞ்சிட்டு வராங்க.
நான் ஆனால்
எப்படியோ இந்த கிழவியை வெளியே அனுப்பிச்சாச்சு. அது வரைக்கும் சந்தோஷம் நினச்சிட்டு மனசுக்குள்ளே சந்தோஷமாக இருக்காங்க சந்திரா. இங்கே நடக்கிறதையெல்லாம் பார்த்துட்டு சண்முகத்தோட பேத்தி ஏட்டையாவோட பேத்தி வீட்டுக்கு போகிறாங்க. போனதும் ஏட்டையா கேட்குறாங்க, என்னம்மா என்னாச்சு, கல்யாணம் முடியாதுக்கு முன்னாடியே வந்துட்டியேன்னு கேட்குறாங்க. ஆமாம் தாத்தா, அங்கே இருக்கவே எனக்கு பிடிக்கல. அன்னைக்கு கோயிலில் ஒரு பாட்டி, பரமேஸ்வரி பாட்டி நம்மளுக்கு கூழ் ஊற்றுனாங்கல்ல, அங்கே நம்மளுக்கு அநியாயம் நடந்தபோது கூட நமக்காக நியாயம் வாங்கி கொடுத்தாங்களே, அந்த பாட்டி இன்னைக்கு கல்யாணத்துக்கு வந்திருந்தாங்க. சந்திராவும் சாமுண்டீஸ்வரியும் சேர்ந்துக்கிட்டு அந்த பாட்டியை ரொம்பவே அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அனுப்பிச்சிட்டாங்க. சாமுண்டீஸ்வரியோட அம்மா சாவுக்கு காரணம் அந்த பாட்டி தான்னு சொல்லிட்டு அவங்க கொண்டு வந்த சீர்வரிசையும் வாங்க மாட்டேன்ட்டாங்க. அவங்க மண்டபத்தில் இருக்கக்கூடாதுன்னு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. பாட்டி அழுதுகிட்டே போனதை பார்க்கும்போது என் மனசு ஒரே நினைவாக இருக்குது. அதனால எனக்கு அங்கே இருக்க பிடிக்கல தாத்தா, நான் வந்துட்டேன்னு சொல்கிறாங்க அவங்க பேத்தி.
பேத்தி
சொன்னதை கேட்டதும் சண்முக மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, ஐயோ அதுக்கு காரணமே நான் தானே, இவ்வளோ வருஷமாக நான் பொய் சொன்னதுனால தானே அந்த குடும்பமே பிளவுபட்டு கிடக்குது. அந்த குடும்பத்தை ஒன்று சேர்த்து வைக்கணும்னா இனிமேல் நம்மளால தான் ஆகும். நம்ம போய் உண்மையை சொல்லிடலாம். இவ்வளோ வருஷமாக முத்துவேலுக்கு பயந்துக்கிட்டு அந்த உண்மையை மறைச்சது பெரிய தப்பு. பணத்துக்கு ஆசைப்பட்டு அன்னைக்கு சொல்லாத விட்டதும் பெரிய தப்பு. இவ்வளவு நாளாக மனசுக்குள்ளே ஒரு குற்ற உணர்ச்சியாகவே இருந்தது. இன்றைக்கி அந்த பாரத்தை இறக்கி வச்சிடணும், எப்படியாவது போய் பரமேஸ்வரி பாட்டியை பார்த்து நடந்த உண்மைகளையெல்லாம் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் அங்கிருந்து பாட்டி இருக்கிற இடத்த தேடிக்கிட்டு வர்றாங்க. அவங்க கோயிலில் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சதும் கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலில் போய் அம்மா அப்படின்னு கூப்பிடவும் பாட்டி திரும்பி பார்க்குறாங்க. என்ன ஏட்டையா, ஏன் இங்கே வந்தீங்கன்னு கேட்குறாங்க. அம்மா உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணுங்கிறாங்க. எது உண்மையை சொல்கிறீங்களா, என்ன உண்மைன்னு பாட்டி அதிர்ச்சியாக கேட்குறாங்க. ஆமாம்மா, சாமுண்டீஸ்வரியோட அம்மா செத்ததுக்கு காரணம் நம்ம ஐயாவும் நீங்களும் இல்லைம்மா, அந்த முத்துவேல் தாம்மா. சிவகாமி அம்மா சாவறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி அந்த முத்துவேல் அந்த அம்மா கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணியிருக்கான். அந்த அம்மா ராஜா சேதுபதி ஐயா கிட்ட போய் நான் சொல்ல போகிறேன்னு சொன்னதுனால இவ எங்கே சொல்லிடுவாளோன்னு நினச்சிட்டு அந்த அம்மாவை கொல்ல முயற்சி பண்ணியிருக்கான். அதனால காப்பியில் விஷத்தை கலந்து வச்சுட்டாமா. அது தெரியாமல் அந்த அம்மாவும் குடிச்சிட்டாங்க. அந்த அன்னைக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது அப்போ வந்து உங்கள் முன்னாடி நின்று இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க இறந்ததுக்கு காரணம் இதுதாம்மா, நம்ம ஐயாவும் நீங்களும் காரணம் கிடையாது. இதை எங்கே கேட்டாலும் நான் சொல்ல தயாராக இருக்கேன். இவ்வளவு வருஷமாக அதை நான் மறைச்சது என்னோட பெரிய தப்பு. எல்லாத்துக்கும் காரணம் அந்த முத்துவேல் தான் என்னை மிரட்டினாமா, என் குடும்பத்தை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவேன்னு சொல்லி மிரட்டினால நான் பயந்துக்கிட்டு சொல்லாமல் விட்டுட்டேங்கிறாங்க.
இதை கேட்ட பரமேஸ்வரி பாட்டி, அப்பாடா இப்போவாது உனக்கு மனசு வந்து சொல்ல வந்தது, நீ வந்து இப்போ என் மருமகிட்ட சொல்கிறியான்னு கேட்குறாங்க. இதோ இப்போ வேணாலும் வரமா, இருங்க நான் போய் ஆட்டோ பிடிச்சிட்டு வரேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து மண்டபத்துக்கு போகலாங்கிறாங்க. சரிப்பா சீக்கிரம் போ போ போய் ஆட்டோ பிடிச்சிட்டு வா போகலாம் அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்கிறாங்க. சண்முகம் ஆட்டோ பிடிச்சிட்டு வந்து பார்க்குறாங்க. அங்கே முத்துவேலும் அடியாளுகளும் நிற்கிறத பார்த்துட்டு சண்முகம், ஐயோ இவன் வேற முன்னாடியே நிற்கிறானே, இவன் கண்ணில் பட்டுட்டோன்னா நம்மளை கொன்னே போட்டுருவான், நம்ம எப்படியாவது பின்வழியாக போய் பாட்டியை மண்டபத்துக்கு அனுப்பிச்சு வச்சிடலாம், அதுக்கப்புறமா நாம் எப்படியும் தப்பிச்சுக்கலாம்னு நினச்சிக்கிட்டு பின்வழியாக போய் பரமேஸ்வரி பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க. இதை பாருங்கம்மா, முத்துவேலு வெளியில தான் நிற்கிறான், அவன் என்னை பார்த்துட்டான் போல இருக்கு, அநேகமாக என்ன ஏதாவது பண்ணிடுவான், ஆட்டோ பிடிச்சிட்டு வந்திருக்கேன், நீங்கள் ஆட்டோவில் போயிருங்க, நான் எப்படியாவது மண்டபத்துக்கு வந்துடுறேங்கிறாங்க. சரிங்க ஐயா சீக்கிரம் வாங்கன்னு சொல்லிட்டு பாட்டி ஆட்டோவில் முன்னாடி போயிடுறாங்க. மாயா மண்டபத்துக்குள்ளே துப்பாக்கி எங்கே வச்சேன்னு தேடிக்கிட்டே இருக்காங்க. அப்போ குழந்தைங்க கையில் இருக்கிறத பார்த்துட்டு அந்த குழந்தைங்க கிட்ட போய் இது என்னோட துப்பாக்கி கொடுங்கன்னு கேட்குறாங்க. குழந்தைங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதை பாருங்கம்மா, கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு நிறைய சாக்லேட் வாங்கி தருவேங்கிறாங்க. அப்படியா, சரி சாக்லேட்டு கொடுங்க நான் கொடுக்குறேங்கிறாங்க. சாக்லேட் இப்போதைக்கு இல்லை, நான் வேணால் பணத்தை கொடுக்குறேன், போய் சாக்லேட் வாங்கிக்கோங்க, இந்தாங்க பணம் அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுத்துட்டு மறுபடியும் துப்பாக்கியை தன் கையில் வாங்கிக்கிறாங்க மாயா. வாங்கிக்கிட்டு ரேவதிக்கு குறி வைக்கிறதுக்காக ஒரு ஓரமாக ஒளிஞ்சு நின்று ஒரு குறி பார்த்துட்டு இருக்கிறாங்க. பாட்டி நவீன ஜாமீன் எடுக்கிறதுக்காக போய் ஜட்ஜுக்கிட்ட கையெழுத்து வாங்குறதுக்காக போயிருக்காங்க. அவங்க அந்த அன்னைக்குங்க ஊருக்கு போயிட்டாங்க. நான் காலையில் தான் வருவேன்னு சொல்லிடுறாங்க ஜட்ஜு. இது கேட்ட கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. காலையில் துர்காவுக்கு கல்யாணம், அப்போ நவீனை கூட்டிகிட்டு போய் நிறுத்தியே ஆகணும், அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும், காலையில் வந்ததுக்கப்புறம் எப்படி நான் நவீனை கூட்டிகிட்டு போவேன்னு கேட்குறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை கார்த்தி, நான் நைட்டே வந்துடலான்னு தான் நினச்சேன், ஆனால் வர முடியாத சூழ்நிலை, நான் காலையில் நேரமே வந்தது, ஜாமீன் பேப்பரில் கையெழுத்து போட்டு தரேன், நீங்கள் கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்தீங்கன்னா நவீனை ஜாமீனில் விட்டுருவாங்க, கவலைப்படாதீங்கிறாங்க. சரி சார், சீக்கிரமாக நீங்கள் வந்து எப்படியாவது நவீனை வெளியில் எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தே ஆகணுங்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாத போங்கன்னு ஜட்ஜு சொன்னதுக்கப்புறமா வக்கீல் கிட்ட பேசுகிறாங்க கார்த்தி. வக்கீல் கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, சரி பரவாயில்ல கார்த்தி, நான் ஜாமீனில் எடுத்து கூட்டிகிட்டு வரேன், நீங்கள் போய் கல்யாண வேலையை ஆக வேண்டியதை பாருங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. கார்த்தி அப்போ தான் மண்டபத்துக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. பாட்டியும் மண்டபத்துக்கு வராங்க. வந்ததும் இவங்களை சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் பார்த்துட்டு சரியான கோபத்தில் அங்கேயே நில்லு, இப்போ தானே உன்னை திட்டி அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி அனுப்புனேன், திரும்பவும் மண்டபத்தில் வந்து நின்னா என்ன அர்த்தம்? எங்கள் குடும்பத்துக்குள்ளே மறுபடியும் மறுபடியும் பிரச்சனையும் சண்டையும் கொண்டு வரணும்னு நினைக்கிறியா? எங்கள் பொண்ணுங்களை எல்லாம் எனக்கு எதிராக திருப்பி விட்டதும் இல்லாமல் நீ திரும்ப திரும்ப வந்து நின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி பாட்டியை பார்த்து திட்டுறாங்க. சந்திராவும் கூடவே நின்றுட்டு, பாட்டியாக்கா இந்த கிழவி ஒரு தடவை சொன்னால் இதுக்கு புரியவே புரியாது போல இருக்குது, இதுக்கு புத்தியே இல்லைக்கா, நம்ம குடும்பத்தை கெடுக்கிறதுக்குன்னே முன் வந்திருக்குது அப்படின்னு சொல்லி சந்திரா ஒரு பக்கம் திட்டிகிட்டு இருக்கும்போது, இதை பாருங்கம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் வாய்க்கு வந்தபடி பேசிகிட்டு இருக்காதீங்க, ஒரு உண்மை தெரிஞ்சது, அந்த உண்மையை உங்ககிட்ட சொல்லிட்டு போறதுக்காக நான் வந்திருக்கேங்கிறாங்க. என்ன உண்மை அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்கவும், ஆமாம் உங்கள் அம்மா சாவுல மர்மம் இருக்குது, உங்கள் அம்மாவை யாரோ விஷம் வச்சு கொன்று இருக்காங்க, அது யாரும் இல்லை, சிவனாண்டியோட சித்தப்பன் முத்துவேல் இருக்கான் இல்லையா, அவன் தான் உங்கள் அம்மாவுக்கு விஷம் வச்சு கொன்று இருக்கான். அது தெரியாமல் அந்த அன்னைக்கு நியாயம்னு வரும்போது உங்கள் அம்மாவும் வந்து சேதுபதி ஐயா முன்னாடி பேசிகிட்டு இருக்கும்போது தான் உங்கள் அம்மா இறந்துட்டாங்க, இதுதான் நடந்திருக்கு. இதையெல்லாம் நாங்கள் எப்படி நம்புறதுன்னு சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க. நீங்கள் நம்பட்டுங்கிறக்காகத்தான் ஒரு சாட்சி இப்போ வந்துக்கிட்டே இருக்குது, அவராக வந்து சொல்லுவார், நீங்கள் கேளுங்கிறாங்க பாட்டி. ஏ கிழவி, நீ சொல்கிறது எல்லாம் நம்புற மாதிரி இல்லை. நீ பேட்டியோட கல்யாணத்தில் வந்து கலந்துக்கணுங்கிறதுக்காக இப்படியெல்லாம் நீ ட்ராமா பண்ணிகிட்ருக்க. உன்னோட ட்ராமாவையெல்லாம் நாங்கள் நம்ம தயாராக இல்லை, மரியாதையாக வெளியில் போங்கிறாங்க சந்திரா. இதை பார் சந்திரா, நீ அனாவசியமாக பேசிகிட்டு இருக்காத, நடந்த உண்மைகளை நான் சொல்லிகிட்டு இருக்கேன், என்னன்னு புரிஞ்சு பேசு. எந்த ஒரு விஷயத்தையுமே நம்பக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டா அதை நீ நம்பவே மாட்டியா? உண்மையாக இருந்தாலும் நீ நம்பாமல் இருக்கிறது தான் தப்பு சாமுண்டீஸ்வரி. நீ நான் சொல்கிறத நம்பு. உங்கள் அம்மா செத்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு ஏட்டையா கைக்கு தான் வந்திருக்கு. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஏட்டையா இதே ஊரில் தான் ஏட்டையா வேலை பார்த்தாரு. அந்த சண்முகம் இப்போ வந்து சொன்னார்னா நீ நம்புவியல்ல, அந்த சண்முகம் அதோ வந்துட்டார் பாரு அப்படின்னு பார்க்குறாங்க. அப்போ சண்முகம் ஏட்டையா ஓடி வராரு. வந்ததும் சாமுண்டீஸ்வரி கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு, இதை பாருங்கம்மா, நான் சொல்கிறதெல்லாம் உண்மை. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் அம்மா சாவில் மர்மம் இருக்குதுன்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு கூட வந்தது. அந்த ரிப்போர்ட்டை நான் கொண்டு போய் ராஜா சேதுபதி ஐயா கையில் கொடுக்க போகும்போது முத்துவேல் தான் என்னை தடுத்து, உண்மையை சொன்னேன்னா கொன்று போட்டுருவேன்னு சொல்லி என்னை மிரட்டினா. அவன் கொடுத்த பணத்துக்கும் அவன் மிரட்டலுக்கும் நான் பயந்து போய் உண்மையை சொல்லாமல் விட்டது என்னோட பெரிய தப்பு. இந்த ராஜா சேதுபதி ஐயாவுக்கும் பரமேஸ்வரி பாட்டிக்கும் உங்கள் அம்மா சாவுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. தயவு செய்து நான் சொல்கிறத நீங்கள் நம்புங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது முத்துவேலும் பின்னாடியே வந்து பார்த்துக்கிறாங்க. ஐயோ, இந்த ஏட்டையா எல்லா உண்மையும் சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லிட்டானே, அவன் சொன்னதெல்லாம் உண்மைன்னு நினச்சி சாமுண்டீஸ்வரி என்னை மறுபடியும் ஜெயிலில் கொண்டு போட்டுருவா. அதுக்கப்புறம் நான் திரும்பி வரவே முடியாது. எப்படியாவது இதுலேருந்து நம்ம தப்பிக்கணும். அதுக்கு என்ன செய்யலாம்? சாட்சியாக நிற்கிற ஏட்டையாவை கொன்று போட்டலாம்னு நினச்சிக்கிட்டு முத்துவேலு அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பி பார்க்குறாங்க. அப்போ மாயா துப்பாக்கியோட நிற்கிறத பார்த்த முத்துவேலு மாயான்னு கூப்பிட்றாங்க. மாயா திரும்பி பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆமாம், நான் தான் மாயாங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியுங்கிறாங்க. மாயா, உன்னை தெரியாதா எனக்கு? ஆமாம், நீ எதுக்காக இப்படி குறி வச்சுக்கிட்டு இருக்கேங்கிறாங்க. அதோ அங்கே நிற்கிறாளே ரேவதி, அவள் என்னையும் மகேஷையும் பிரிச்சல்ல, அதே மாதிரி கார்த்தியும் இவளையும் நான் பிரிக்கணும், அதனால இவளை நான் சுட்டு கொல்லலான்னு வந்திருக்கேங்கிறாங்க மாயா. இது கேட்ட முத்துவேலு அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தேய்ச்சிட்டு இருக்கும்போது இவ கையில் இப்போ துப்பாக்கி இருக்கு, இவளை வச்சு அந்த ஏட்டை இவ கொன்னுடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு முத்துவேலு மாயாவுக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. மாயா குறி வைக்கும் போது கரெக்டாக அந்த கை தட்டி விட்டதும் துப்பாக்கி கொண்டு ஏட்டையா நெஞ்சில் பாஞ்சிருது. ஏட்டையா ஐயோ அம்மானு அலறி துடிச்சிக்கிட்டு கீழே விழுந்துடுறாங்க. அங்கேருந்து எல்லாரும் கூட்டமாக கூடி ஐயோ ஐயா உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு பரமேஸ்வரி பாட்டி அள்ளி தூக்குறாங்க. எனக்கு என்னானாலும் பரவாயில்ல, உங்கள் மேலே இருந்த பழி நீங்கன்னா எனக்கு அது போதுமா அப்படின்னு துடிதுடிச்சிட்டு இருக்கும்போதே அந்த உண்மையை சொல்லிடுறாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரினால இதை நம்புறதா வேண்டாமான்னு தவிச்சிட்டு இருக்காங்க. அப்போவே சந்திராவுக்கு சந்தேகம் வருது, இவர் சொல்கிறதெல்லாம் உண்மையாக தான் இருக்குமா? சரி, எதுக்கும் நம்ம சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி சிவனாண்டிக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க சந்திரா. என்ன சந்திரா, என்ன நடந்தது, எதுக்கு இப்போ ஃபோன் பண்ணியிருக்கேன்னு கேட்குறாங்க சிவனாண்டி. நான் கேட்குறக்கு நீங்கள் உண்மையை சொல்லுங்கள். ஆமாம், எங்கள் அம்மாவோட சாவுக்கு காரணம் உங்கள் சித்தப்பா தானா, உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க. இதை கேட்டதும் சிவனாண்டி ஆடி போயிடுறாரு. சாமுண்டீஸ்வரியோட அம்மா சாவுக்கு காரணம் முத்துவேல்னு தெரிஞ்சதும் சாமுண்டீஸ்வரியோட ஆட்டம் தொடங்குது.